எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வீடூர் டேம் சுற்றி பார்க்கறது வந்துக்கிறோம். அருள்ஜோதி நாடகம் மன்றம். எங்கள் தலைவர் இருக்கிறாரு, அருள்ஜோதி நாடக மன்ற தலைவர் இருக்காரு.
நல்லா சொல்லு
இதோ பெட்டிக்காரப்பா இருக்காங்க, மிருதங்காரப்பா இருக்கிறாங்க.
சொல்லு.
இவங்க வந்து வாத்தியார், கம்பெனி வாத்தியார்.
ஆசிரியர் எஸ் ராஜா ஐயா இருக்காரு.
இவர் வந்து எங்கள் கம்பெனி பப்புனு. இவங்க வந்து பெண் வேஷக்காரு.
காளி வாசக்காரு, காளிய
ஸோ இன்னொருத்தவங்க இவங்க வந்து அப்பா, இன்னொரு பெண் வேஷக்கார் அப்பா. அது அப்புறம் இன்னொருத்தவங்க ஏதோ
படா
படா வில்லவேஷக்காரு,
இந்த இவங்க வந்து சூர வேஷம் ஆடுறாங்க.
சூரவாசம்.
அது அந்த அம்மா பொண்ணு வேஷக்காரங்க.
எங்கள் அருள்ஜோதி நாடகம் மன்ற கதாநாயகி நான் சொல்றேன்.
என்னது?
எங்கள் அருள்ஜோதி நாடகம் மன்ற கதாநாயகி டாக்டர் சத்யா என்கின்ற ஏமணி.
ஏமி ஏமணி அது ஐயோ.
7 மணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடூர் டேம் வந்துக்கிறோம்.
சத்யா பேர் விளங்கிட்டு பத்தியா?
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
சத்யா சத்யான்னு
ஆனால் பட் வந்தோம், திருப்தி இல்லை, தண்ணி தான் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறது? இப்போ தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா போட்டில் போகலான்னு பார்த்தோம், குளிக்கலான்னு பார்த்தோம். ஸோ இல்லை, பரவாயில்ல, அடுத்த டைம் வந்து பார்த்தல. பாய் பாய்.
நிறைய நாடக மன்றங்கள் பதிவுகளை பார்க்கணுன்னா வளரும் கணைகள் யூடியூப் சேனல் ஐயா தாஸ் அவர்கள் நம்பர்லையும் ராஜா நம்பர்லையும் என்னுடைய நம்பர்லையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
இரு இரு.
நாடக மன்றங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு ஒப்பந்தம் செய்ய ஆரணி சிவா அம்மு பார்த்திபன் அவர்களை அணுகலாம். தாஸ் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்யலாம். எங்கள் நாடக மன்றத்திற்கு இந்த சைடில் நிறையா நாடகம் வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். தண்ணி இல்லாத வீடு அணையை பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இந்த இடம் வரத்துக்கு எங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சின்ன வயசில் விளையாடின இடம் அதெல்லாம் இப்போ வரத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏரி வீடூர் டேம். நன்றி, வணக்கம்.
அதே போல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோவும் நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பெல் பட்டனை கிளிக்
Thank you.
கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய்.
அப்படியே பெல் பண்ணு டக் பண்ணுங்க.
திரும்ப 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 ரெண்டு வாரம் சொல்லு.
திரும்ப நீ சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திரும்ப திரும்ப பேசுறீங்க, திரும்ப திரும்ப பேசுறீங்க.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற,
அவங்க எங்க கம்பெனி வில்ல வேஷக்காரங்க.
அதான் ஜோடியான வில்லி வச்சுங்கிறான்.
பப்பர பப்பர பப்பரப்பா
திரும்ப திரும்ப பேசுற.
இன்னைக்கு எங்க ஓனர் எங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்ன நேத்து அவருடைய பிறந்த நாள்.
ட்ரீட் வைக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஓனர் அப்பாவுக்கு வந்து, எங்க ஓனர் அப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. இன்னைக்கு எல்லாருக்குமே ட்ரீட் கொடுக்க போறாரு.
எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க.
ஸ்பான்சர் அவர் தான்.
Happy
எல்லாருமே
வாழ்த்துக்கள்.
birthday to you, happy birthday.
மூஞ்ச மாதிரி காமிப்பா. எல்லாருமே அவருக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. உங்களுக்கும் ட்ரீட் உண்டு, உங்களுக்கும் ட்ரீட் உண்டு. எப்போ உங்க ஊர்ல நாடகம் அமுத்துறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு ட்ரீட் வைக்க போறோம். அதுக்கு நீங்க கட்டாயம் கண்டிப்பா நீங்க நாடகம் வச்சாகணும்.
ஆமா,
அதுவும் எந்த நாடகம் மன்றம் கேட்டீங்கன்னா அருள் ஜோதி நாடக மன்றம்.
ஸ்ரீ அருள் ஜோதி நாடக மன்றம் Arani.
Thank you.
ஆமா, ஆரணி பழைய பஸ் நிலையம் சிவாமு நாடக அமைப்பாளர். அவங்கள அணுகுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நாடகம் நல்ல முறையில் செய்து தரப்படும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சிவா அம்மு பார்த்திபன் இணைந்த அணிப்பு வழங்கும். எங்கே போனாலும் நல்ல பேர் எடுத்துக்கொண்டு வர்றோம். அருள்ஜோதி நாடக மன்றத்தால் சிறப்பாக நாடகம் நடித்து தரும். பக்தி கதைகள், புராணங்கள், கந்த புராணம், நாவல்ஸ் அனைத்தும் சிறப்பாக செய்து தரப்படும்.
டேய் சொர்க்கம்.
இவர் தான் எங்க கம்பெனி பப்புன்னு. நாடகத்துல எப்படி பேசுறாரோ அந்த மாதிரி தான் இப்பயும் பேசுறாரு. Okay, thank you, bye bye, good night.
Congratulation.
ஏங்க என்னங்க என்னை பத்தி எதுவுமே சொல்லலையே.
என்னன்னு சொன்னேன்? தங்கரலஸ்.
மனுஷனுக்கு சொல்லு.
வணக்கம். இவங்க வந்து எங்க கம்பெனில வில்லி வேஷம் நடிக்கிறாங்க. இவங்க பேர் வந்து சுரேஷ். அவங்க இப்போ உங்களுக்காக பேசுவாங்க.
இவங்க வந்து கதாநாயகி ஆடுறாங்க, நான் வில்லி ஆடுறேன். எங்கள் கம்பெனி நல்லா போகுது, எந்த குறையும் இல்லை. இவர் தான் ஓனரு.
சத்யா சத்யா, எங்கள் நாடகத்தை ஒப்பந்தம் ஒரே இடம் ஆரணி வி சிவாம பார்த்திபன் சொல்ல மாட்டேன்,
வாத்தியார் பின்னாடி வராரு. வாங்க வாத்தியார், உக்காருங்க, வாங்க. போதும்,
வீடூர் டேம்
ஒரே இடம் சொல்லாத.
நாங்கள் இப்போ வந்து வீடூர் டேம் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, வீடூர் டேம் காமிங்க. இந்த வீடூர் டேம் வந்து ரொம்ப பழங்காலத்து டேமு. இது வந்து நிறைய பேர் இங்கே வந்து சுற்றுலாத்தலமாக கூட இருக்குது.
உக்காரலாம் வா.
நாங்கள் வந்து இன்னைக்கு இங்கே இந்த வழியாக நாங்கள் வந்து நாடகத்துக்கு வந்தோம். நாடகம் முடிச்சுட்டு போகும்போது சரி எங்களுடைய ஓனர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு எங்களுக்காக எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்காக எங்களுக்காக ஒத்துழைச்சி.
எங்கள் கம்பெனி ஓனர் எனக்காகோசம் 7 லட்சம் கட்டிட்டுன்னு வந்திருக்காரு. நான் இந்த கம்பெனிக்கு வரணுன்னுக்காகோசம் நான் வில்லி வேஷம் ஆடுறேன், இவங்க கதாநாயகி ஆடுறாங்க. இவர் வந்து மன்னர் வேஷம் ஆடுறாரு, கதாநாயகனும் ஆடுறாரு. என் செல்ல குட்டி ஓனர் இவர்.
ஐயோ.
குடும்பத்தில் பிரச்சனை வரப்போகுதுடா.
நான் இந்த கம்பெனிக்கு வரணும்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கஷ்டப்பட்டு சிவா அம்மு கலைக்குழுல இருந்து எனக்கு 7 லட்சம் ரூபாய் கட்டிட்டுன்னு வந்திருக்காரு. நான் இந்த கம்பெனியில் வில்லி வேஷம் ஆடுறேன். இவர் எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு அடுத்தது இவர் தான் எங்க அப்பா.
போதும்டாப்பா. நன்றி ஐயா.
செல்லப்பா இவரு.
உலகம் உள்ளவரை அழியாத சின்னம் வீடூர் டேம். அனைவரும் வந்து பார்க்க சிறந்த இடம் வீடூர் அணை. எல்லாம் பாருங்க, லொக்கேஷன் அருமையா இருக்கு. பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம்.
என்ன ஏரி மாரி இருக்குது,
1000 கண்ணு வேணும். லொக்கேஷன் இதான் வீடூர் டேம்.
ஏரி ஏரி மாரி இருக்குது.
அது வீடூர் அணை.
அணை
அழிவில்லாத உலகமே அழிந்தாலும் இதெல்லாம் அழியாது, அழியாத சின்னம்.
எங்கூர் ஏரி மாரி.
நன்றி, வணக்கம். வாங்க.